ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். ப்ளவுஸில் முக்கியமான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப் பகுதி. பெண்கள் வந்து அதிகமாக இந்த ப்ளவுஸில் விரும்பக்கூடிய பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப் பகுதியை தான் கேட்பாங்க. இந்த கப் பகுதியில் சின்ன சின்ன நுணுக்கங்கள் தெரிஞ்சால் தானே நம்ம ப்ளவுஸில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களே தெரியலை அப்படின்னா கண்டிப்பாக ப்ளவுஸ் கற்றுக்கிறதே வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ இந்த ப்ளவுஸில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி நாலு சைஸுக்கு கூர்மையான டாட் தான் பார்க்க போகிறோம். கூர்மையான டாட்டுங்கிறது எல்லாரும் போடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நூற்றுக்கு பத்து சதவீதம் பெண்கள் மட்டும்தான் இந்த கூர்மையான டாட்டை விரும்பி போடுவாங்க. இந்த கூர்மையான டாட்டுக்கு டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கணும், அந்த த்ரீ டாட்டுக்கும் இடைவேளை எவ்வளோ வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக தைக்கணும். நார்மலாக இருக்கக்கூடிய இடைவேளை பார்த்தீங்கன்னா முப்பது சைஸ்லேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் நம்ம ஒன்றரை இன்ச்சு வைப்போம். அப்போ கூர்மையான டாட் வேணும் அப்படின்னா மெயின் டாட்டுக்கு நம்ம அகலத்தை கூடுதலாக வச்சுட்டு டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை இன்ச்லேயும் வச்சுக்கலாம். இல்லை டிஸ்டன்ஸ் வந்து இன்னும் எனக்கு குறைவாக வேணும்னாலும் நம்ம ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சில் வைக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த முப்பத்தி நாலு சைஸுக்கு கூர்மையான டாட்டோட அளவுகள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.